Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி திடீர் சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு அவசரமாக கெஸ்ட் வந்துட்டாலோ அல்லது வந்து உங்களுக்கு சிக்கன் குழம்பு சாப்பிட்ணும் உடனே செய்யணும்னு நினச்சிங்கனாலோ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் சிம்பிளாக சொல்லி காட்டியிருக்கேன். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க அந்த திடீர் சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி பொருள் நான் சேர்க்குறேன். ஒரு மிக்ஸி ஜாரில் கால் மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 கிராம்பு இது கூட சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு ஸ்டார் பூ இது சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 2 பழுத்த தக்காளி இது கூட கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இது கலருக்காக சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து அப்படியே தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தக்காளி சேர்த்துருக்குறோம், தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி ஆயில் நான் சேர்த்துருக்குறேன். கூடவே இது வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கலாம். நிஜமாலுமே இந்த குழம்பு ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இது வெங்காயம் வதக்கிற நேரம் மட்டும்தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 கிளறு மட்டும் கிளறிக்கலாம், போதும். இந்த அளவுக்கு கிளறுனா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இது எதுவும் வதக்கினா அரைக்கல, அப்படியே சேர்த்துருக்குறோம். இப்போ சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க அந்த வெங்காயத்து கூடவே. போதும், ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். அவ்வளோதான். இது வந்து மிக்சி ஜாரில் அந்த கழுவிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க தண்ணி. இப்போ தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரணும். அந்த கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உடனே வந்துடும். ஏன்னா நம்ம தண்ணியெலாம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். அதுவும் இல்லாமல் மண் சட்டியில் சேர்த்ததுனால உடனே சீக்கிரம் கொதி வந்துடும். இப்போது நம்ம சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். 1/2 கிலோ சிக்கன் எலும்போடவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். 1/2 கிலோ சிக்கன் கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மேலே கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ ஒரே ஒரு கொதி வந்தோடனே அப்படியே நம்ம மூடி போட்டுற வேண்டியதுதான். ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு 20 நிமிஷம் நல்லா அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அப்பப்போ வந்து அந்த மூடி திறந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ 20 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா கறியெலாம் வெந்திருக்கு. நமக்கு திடீர் சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அவசர நேரத்தில் நீங்கள் செய்யும்போது இந்த மாதிரி ஒட்டுக்க மசாலா ஆட்டி டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக வதக்கி அதை அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் பாருங்கள் கொதி வந்துட்டுருக்கு. ஏன்னா மண் சட்டியில் செய்கிறோம் இல்லைங்களா, அதனால். கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சுவையான சிக்கன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளான சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா, chicken recipe பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.